ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 8 o'clock ஆகுது. ஒரு கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணாங்க. சார் இந்த மாதிரி துணி இருக்குது, இஸ்திரி பண்ணுறதுக்கு துணி இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. நான் அந்த டைமில் தூங்கிட்டு இருந்தாலும் ஃபோன் எடுக்கல. அப்புறமா ஃபோன் எடுத்துகிட்டு கேட்டதுக்கு இது மாதிரி துணி இருக்குது, வாங்க எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை எடுக்க தான் வந்திருக்கேன். அந்த வீட்டில் வந்து செடிங்க வந்து அழகழகாக வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி செடிங்க வந்து சூப்பராக வச்சுருப்பாங்க. பாருங்கள், அந்த வீடியோலாம் காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில் சோளக்கதிரை வியாபாரத்துக்கு போட்டுட்ருக்காங்க பாருங்க. இங்கே பச்சை கலர் காரு, மஞ்சள் கலர் காரு. பாருங்க நண்பர்களே, ஜீப்பு, பழைய மகேந்திரா ஜீப்பு எப்படி இருக்குது பாருங்கள். சின்ன காருங்க, ரொம்ப கேரேஜ் இது வந்துட்டு. அந்த பக்கம் வேறு கோயில் இருக்குது, முருங்கை மரம் இருக்குது. காருங்களாம் பழைய காருங்களாம் அப்படி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இருக்கா, செம்மையாக இருக்கு பாருங்க காருங்களா, ஜீப்பு. பழைய பழைய மகேந்திரா காரை தான் நிறுத்த வச்சுக்கிறாங்க. அங்கெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக கழட்டி மாட்டி வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், செடிங்கெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வீடு. இந்த பக்கம் பாருங்கள், புங்க மரம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது பார்க்க, நல்லா இருக்குது. இது வந்து நம்ம கஸ்டமர் வீட்டுக்கு போகிற வழியில் இருக்குது. செடிங்கெல்லாம் செம்மையாக இருக்கா, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். வீடுங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வீட்டுக்கு முன்னாடி துளசி செடி, வெத்தலை செடி எல்லாம் போட்டிருக்காங்க. இது என்ன செடின்னே தெரில. இங்கே பாருங்க, வீட்டு முன்னாடி ஒரு அழகாக செடியெல்லாம் வச்சுக்கிறாங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, செம்மையாக இருக்குது. இந்த செடியெல்லாம் என்ன செடின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது அக்கா.
அவ்வளோதாங்க, கஸ்டமர் வீட்டில் துணி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. காலையில் டைமில், ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி வேலை செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா? இங்கே பாருங்கள், பெரிய டேங்க் ஒன்று. டேங்க்கு இங்கே வந்து உள்ள ஃபில்டர் இருக்குது. ஃபில்டர் இது பண்ணிவிட்டு தண்ணி நம்ம 5 ரூபா காயின் போட்டால் பாருங்கள், நம்ம இப்போ 5 ரூபா காயின் போட போகிறோம். 5 ரூபா காயின் போட்டால் நமக்கு குடிக்கிற தண்ணி கிடச்சிரும், ஃபில்டர் தண்ணி. பார்த்தீங்களா? அவ்வளோதான், இது குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க, தண்ணி பிடிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்ததுன்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.